இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய GSTல ஒரு பெரிய மாற்றமே நடந்துகிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா, இந்திய மக்கள் எல்லாரும் இப்போ சந்தோஷத்துல தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு சூப்பரான விஷயம் நடந்திருக்குன்றப்போ ஏதாவது ஒண்ணு பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு இவங்க இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே, எங்கடா காணோம்னு வெயிட் பண்ணா இதோ வந்துட்டாங்கல்ல. வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இந்த GST council கூட்டம் நடந்ததை தொடர்ந்து இந்தியாவில் இந்த GST reform அப்படிங்கிறது பெரும் அளவுல பேசப்பட்டுக்கிட்டு வருது. இதுல பெரிய மாற்றம் அப்படிங்கறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அத்தியாவசிய தேவைகள்னு சொல்லப்படுற பால்ல இருந்து மருந்து பொருட்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே GST வரியை கம்மி பண்ணிருக்காங்க. அதாவது 28% அப்படின்றது இருந்த GST எல்லாமே இப்போ 18% இருக்கு. தீய பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இருக்கிறது எல்லாமே இந்த சிகரெட், பான் மசாலா இதெல்லாம் இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் 40% வரைக்கும் GST வரியை ஏத்தி இருக்காங்க. உண்மையாலுமே அத்தியாவசிய பொருட்களுக்கு GSTயை குறைச்சிருக்காங்க, சில இடங்களை GSTயை இல்லாம பண்ணிருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குன்னு மக்கள் எல்லாரும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த டோட்டல் ரிஃபார்மையும் GST 2.0 அப்படிங்கிற வெர்ஷன்ல எடுத்துக்கலாம்னு கூட இப்போ எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே செப்டம்பர் 22ஆம் தேதி அமலுக்கு வருது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது வரைக்கும் மத்திய அரசு பண்ணதுலயே இதை வந்து ஒரு பெரிய சாதனை அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா மக்கள் எல்லாரும் அந்த அளவுக்கு இந்த GST ரிஃபார்மை ஏத்துக்கிட்டாங்க. பொதுவாவே ஒரு அரசு ஒரு விஷயத்த மக்களுக்காக கொடுக்கறாங்க அப்படின்னா அதனுடைய வெற்றியா எது பார்க்கப்படுதுன்னா எதிர்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான். ஆனா அபார வெற்றியா எது பார்க்கப்படுது அப்படின்னா அந்த எதிர்கட்சிகள் ஆமா நாங்க சொன்னதுனாலதான் அவங்க அதை செஞ்சாங்கன்ற மாதிரி அவங்களுக்கு சாதகமா மாத்திக்கிறது தான். இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடந்திருக்கு. இப்போ இந்த GST ரிஃபார்மை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் கூட்டணியில இருக்கவங்களா இருக்கட்டும், அவங்கள சேர்ந்தவங்களா இருக்கட்டும், இப்போ பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா 2016ல இந்த GST எல்லாம் கொண்டு வந்தப்போ அது 28%லாம் இருக்கவே கூடாது, 18% வரைக்கும் இருக்கிறது தான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. நான் அப்ப சொன்னதை தான் இப்போ நிறைவேற்றிருக்காங்க, நான் சொன்னதுனாலதான் இது நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் உடனே அவரை சேர்ந்தவங்க எல்லாருமே எங்க தலைவர் சொன்னதுனாலதான் இந்த மாதிரி மாற்றமெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அப்படி பார்த்தா முழுக்க முழுக்க இந்த GST ரிஃபார்ம்னுடைய பங்களிப்பு எல்லாமே RahulGandhi அவர்களை தான் சேரும், அவர்களாலதான் இந்த மாதிரி ஒரு மாற்றமே நடந்திருக்குன்னு பயங்கரமா கொண்டாடி என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட இந்த செலிப்ரேஷனை பாக்குறப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க? முக்கியமா இந்தியாவுல GSTல இந்த அளவுக்கு ஒரு மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பாசிட்டிவா நீங்க பாக்குறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நேத்து தான் இந்த ஃபேக் நியூஸ் பத்தி நிறைய பார்த்தோம். அதாவது பண்றதையெல்லாம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல நடக்காத ஒரு விஷயத்த நடந்துச்சுன்னு பில்டப் கொடுத்து மக்களை ஏமாத்துறதா இருக்கட்டும், இப்போ ஒரு ரொம்ப காமனா நடந்துகிட்டு இருக்குன்னு. அதை தொடர்ந்து இன்னைக்கு தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதுகுல குத்திக்கிட்டாரு, அவர் முதலமைச்சரா இருந்தப்ப கொடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றாம போயிட்டாருன்னு நான் சொன்னதா நிறைய பொய் செய்திகள் வெளியாகிக்கிட்டு இருக்கு, அது எதையுமே நம்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இந்த பொய் செய்திகளை பரப்புறது யாருன்னு நமக்கு தெரியும், ஏன்னா மீடியா யாரு கையில இருக்குன்றதும் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயமா தான் இருக்கு. இருந்தாலும் மக்களை ஏமாத்துறதுக்கு எதுக்கு இவங்க இவ்வளவு முயற்சி பண்றாங்கன்னு எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்துல நிறைய மக்களை சந்திச்சு நிறைய குறைகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
நிறைய வாக்குறுதிகளையும் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்துல நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கும் இப்போ குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவ்வளவு சம்பவங்கள் நடக்கிறப்போ ஏதாவது ஒண்ணு அடிக்கணும்னு முடிவு பண்ணா நாங்க கண்டென்ட் எடுத்துட்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேசஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க இல்லையா? அதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு அதிரடி தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேர்வு செய்யப்பட்டது சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது செல்லும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. திமுக சார்புல மக்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக, மக்களை நம்ப வைக்கணுங்கிறதுக்காக என்னதான் நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்கனாலும் எதுவுமே இப்ப செல்லா காசா போய்கிட்டு இருக்காமே. ஏன்னா இப்போ திமுக மக்களுக்கு பண்றது இல்லைன்ற பிரச்சனையை தாண்டி அவங்களுக்குள்ளேயே நிறைய சண்டைகள்லாம் போட்டுக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, தேவதானப்பட்டியில ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கூடுதலா கட்டடங்கள் திறந்து வைக்கிறதுக்காகவும் செவிலியர் குடியிருப்பை திறந்து வைக்கிறதுக்காகவும் சுகாதாரத்துறை அமைச்சரான Ma. Subramanian அவர்கள் கலந்துகிட்டு இருக்காரு. அவர் கூடவே இன்னும் சில திமுக உறுப்பினர்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. ஆனா திறந்து வைக்கிறதுக்காக நீங்க போனதெல்லாம் சரிதான், நிலவரம் கொஞ்சம் கலவரமா போயிருக்குன்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா தேவதானப்பட்டியை சேர்ந்த திமுக உறுப்பினருக்கு அழைப்பிதழே கொடுக்கல, அவருக்கு அந்த ஸ்டேஜ்ல இருக்கையும் போடலன்னு சொல்லி அவர் தகராறுல ஈடுபட்டு அமைச்சரையும் சேர்த்து அங்க இருந்த திமுக நிர்வாகிகள் எல்லாரையுமே ஆபாசமா பேசி கோவத்துல திட்டியிருக்காரு. அவர் மது போதையில தான் இருக்காரு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்காருன்னு தகவல்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உங்க திமுக நிர்வாகி தான் அவரு, அவருக்கே நீங்க இருக்கை கொடுக்கல அப்படிங்கிறப்போ இது எப்படி செல்லும்னு நிறைய பேர் கேட்கறாங்க. இன்னொரு பக்கம் அமைச்சர் என்றும் பாராமல் இப்படி பேசி விட்டாரே, அப்ப உங்க கட்சிக்குள்ளேயே உங்களுக்கு மரியாதை இல்லையான்னு சொல்லி இன்னும் நிறைய பேர் கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது கூட பரவாயில்ல, நேத்து பார்த்தோம் அப்படின்னா தேனி மாவட்டம் மேகமலை பகுதியில ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக அமைச்சர் Ma. Subramanian அவர்கள் போயிருக்காரு. அங்க முக்கியமா அவர் என்டர் ஆகும் போது அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் அதிருப்தி தெரிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா மேகமலையில ஒரு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில தான் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஆனா அமைச்சர் வராரு அப்படின்னதுமே நம்ம உடன்பிறப்புகள் எல்லாம் தாறுமாறா பட்டாசெல்லாம் வெடிச்சு அவரை வரவேற்றிருக்காங்க. வனப்பகுதியில பட்டாசு வெடிக்கிறதா, ஏன்பா இப்படி பண்றீங்கன்னு அவங்க எல்லாம் டென்ஷன் ஆயிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அமைச்சரோட சேர்ந்து நிறைய திமுக நிர்வாகிகள் அந்த ஸ்டேஜ்ல உட்கார்ந்திருக்காங்க. இருந்தாலும் பேரூராட்சி தலைவரான பெண் ஒருத்தவங்களுக்கு அங்க சேரே போடல. பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான் அவங்க அப்படிங்கறதுனாலதான் நீங்க இந்த சேர் போடாம விட்டீங்களா? அப்ப எந்த வகையில திமுகவை சேர்ந்த எல்லாருமே சமூக நீதி தான் எங்களுக்கு முக்கியம்னு பேசிட்டு இருக்கீங்கன்றத பெரிய கேள்வியா கேட்டிருக்காங்க. ஏன்னா நேத்து தான் பார்த்தோம், பட்டியலினத்தை சேர்ந்த ஒருத்தர் அரசு அலுவலகத்துல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரை கால்ல விழ வச்ச வீடியோ சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்போ சமூக நீதின்றதுக்கு திமுகவுல அர்த்தமே தெரியாம தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பட்டியலினத்தை சேர்ந்த மக்களுக்கு நாங்க எப்பவுமே மரியாதை கொடுப்போம், அவங்களுக்கு வேணுங்கிற விஷயங்களை நாங்க செஞ்சு கொடுப்போம்னு நீங்க சொல்லிட்டு உங்க அரசு அதிகாரிகளுக்கே நீங்க மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா எந்த வகையில மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்றது இப்போ ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய விஷயம் நடக்குது. நிறைய கஞ்சா கடத்துறதா இருக்கட்டும், இல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போறதா இருக்கட்டும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு இந்த பாலியல் புகார்கள், போக்சோ வழக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே குறைஞ்சபட்சம் 4 கேட்கிறோம். சரி, இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, இந்த குறையெல்லாம் எங்க சொல்லலாம்னா நமக்கு தெரிஞ்ச இடம்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம். ஏன்னா அப்பா என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை ஒரு மனுவாக எழுதி நீங்க கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இதையெல்லாம் நம்பி மக்களும் பல மனுக்களை எழுதி அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துல கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில திருப்பத்தூர்ல பார்த்தோம் அப்படின்னா ஒரு முதியவர் ஒருத்தர் அவருடைய மனுவை எழுதி, நான் இன்னும் 4 வருஷம் தான் இருக்க போறேன்னு நினைக்கிறேன் உயிரோட, அதுக்குள்ள எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி அந்த நிர்வாகி கிட்ட கொடுத்திருக்காங்க. அதுக்கு அந்த முகாம்ல இருந்த நிர்வாகி சொன்ன விஷயமும், தாத்தா நீங்க கொடுக்கறதெல்லாம் சரிதான், ஆனா இதெல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது, மக்கள் கொடுக்கிற மனுக்கள் எல்லாமே பாத்திரதான் மிதந்துகிட்டு இருக்கு, நீங்க வேற ஏன்னு சொல்லி திமுக நிர்வாகியே சொல்லியிருக்காருன்னா எந்த அளவுக்கு ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்ப உங்களுக்கே எதுவும் ஒர்க் அவுட் ஆகாதுன்னு தெரியுது. ஆனா ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு மட்டும் பஞ்சமே இல்லைங்கிற மாதிரி சிக்னல்ல ஆரம்பிச்சு எந்த பக்கம் போனாலும் திருமண பக்கம் எல்லாம் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்னு ஸ்டிக்கரை மட்டும் தான் ஒட்டி வச்சிருக்கீங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது இல்ல, உங்க கட்சிக்குள்ளேயும் நீங்க ஒத்துமையா இல்ல அப்படிங்கிறப்போ என்னதான் நீங்க பண்றீங்கன்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு இருந்தாலும் இதெல்லாம் கொஞ்சம் ஓவர்ப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தென்காசியில ஊத்துமலையில பார்த்தோம் அப்படின்னா மான் வேட்டையில ஈடுபட்ட 3 பேரை கைது பண்ணி இப்போ சிறையில அடைச்சிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முக்கியமான ஆளா கருதப்படுறதே திமுகவை சேர்ந்த நிர்வாகியான முகேஷ் அப்படிங்கிறவர் தான். ஆனா அவரு சிக்குவாரா? அவர் இப்போ தலைமறைவாயிட்டாரு. வனத்துறை அதிகாரிகள் எல்லாரும் இப்போ அவரை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. 3 பேர் சிக்கின வரைக்கும் ஓகே, அது எப்படி எந்த கேஸா இருந்தாலும் திமுக நிர்வாகி மட்டும் காணாம போயிடுறாங்க, அவங்கள வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்ப மட்டும் இவரை கண்டுபிடிச்சிருவாங்களா, இவருக்கு ஏதாவது தண்டனை கொடுப்பாங்களான்னு கேட்டா அதுவும் ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கும். நியூஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு, ஆனா அதுக்கான பதில் வர மாட்டேங்குதேப்பா. தமிழகத்துல இவ்வளவு பிரச்சனை நடக்கலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா? மக்களுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே தான் இருக்கும், இதெல்லாம் ஒரு விஷயம் நீங்க பேசிக்கிட்டு அப்படின்னு உடன்பிறப்புகள் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ சென்சேஷனலா இருக்க முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, முதல்வர் MK Stalin அவர்கள் போய்கிட்டு இருக்க இந்த ஜெர்மனி பயணம் தான். அந்த வகையில இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல பெரியாரினுடைய உருவப்படத்தை திறந்து வச்சிருக்காரு. சமீபத்துல கூட இப்ப ஜெர்மனிலயுமே வந்து அவர் தமிழை தான் பேசினாரு, பீகார் போயிருந்தப்பையும் தமிழை தான் பேசினாரு, இப்போ பெரியார் படத்தையும் திறந்து வச்சிருக்காரு. அப்படிங்கிறப்போ தமிழ் மேல பற்று வந்துருச்சா, தமிழை வந்து காக்கணும்ன்றதை குறிக்கிற விதமா தான் இவர் தமிழை பேசுறாரான்னு பார்த்தா அது இல்லையாமே, வேற ஒரு காரணம் இருக்கான். என்ன அப்படின்னா, நாங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறத காட்டுற விதமா தான் பீகார் போயும் இவர் தமிழ்ல பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி அரசல் புரசலா பேசிக்கிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி அவர் போன இடங்கள்லயும் தமிழை தான் காத்தாரான்னு கேட்டா கிடையாது. வெஸ்ட் பெங்கால் போயிருந்தப்போ பெங்காலில பேசினாரு.
মাইল দূর দেখে আপনাকে তেতে এসে।
இன்னொரு மேடையில தெலுங்குலயே பழமொழியெல்லாம் சொல்லி அசத்தி இருந்தாரு.
பேரு பெத்த பேரு தாக நீள் லேது.
கேரளா போனப்போ மலையாளத்துல பேசியிருந்தாரு.
சத்தமாய ஒரு பந்தம் உண்டாகின்றது ராஷ்டிரிய சகாசரியத்தில் அவசியமானது.
அட இவ்ளோ ஏங்க, போன வருஷம் ஓணம் வந்திருந்தப்போ மலையாளத்திலேயே எல்லாருக்கும் ஓணம் விஷெல்லாம் பறைஞ்சு அவர் வந்து ட்வீட் எல்லாம் போட்டிருந்தாரு. ஓகே, இவர் மும்மொழி கொள்கை எதிர்க்கிற விதமா தான் பீகார்ல தமிழ்ல பேசினார்னா இப்போல்லாம் எதுக்கு இவ்ளோ லாங்குவேஜஸ் பேசியிருக்காருன்னு ஒரு டவுட் வரும். பல முறை மத்திய அரசால என்ன சொன்னாங்க, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது மூன்றாவது மொழியா உங்களுக்கு எந்த மொழியை வேணாலும் தேர்வு செய்யலாமே தவிர ஹிந்தி மட்டும்தான் இருக்கணும்ன்றது கிடையாதுன்னு சொல்லியும் இவர் வந்து ஹிந்தியை எதிர்க்கிறாராம் அப்படிங்கறத குறிக்கிற விதமா தான் பீகார்ல அவர் தமிழ்ல பேசியிருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, நாளைக்கு ஓணம் பண்டிகை வருது, இந்த மும்மொழி கொள்கை எதிர்க்கிறேன் அப்படிங்கிறதுக்காக மலையாளத்துல விஷ் பண்ணாம தமிழ்ல பண்ணுவாரா இல்ல மலையாளத்துல தான் விஷ் பண்ணுவாரான்றது ஒரு பெரிய டவுட்டா தான் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி இன்னும் நிறைய அப்டேட்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. டாடா பாய்.